வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் 4 பிரளயம், அத்தியாயம் 35, பானிபத் முகாம். பானிபத் என்னும் சிறு நகரம் இந்திய சரித்திரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றது. டில்லிக்கு வடக்கே சுமார் 30 மைல் தூரத்தில் அந்த பட்டணம் இருக்கிறது. இந்தியாவின் சரித்திர போக்கை மாற்றி அமைத்த 3 பெரிய சண்டைகள் அங்கே நடந்திருக்கின்றன. பட்டாணிய வம்சத்தின் கடைசி அரசனான இப்ராஹிம் லோடி டில்லியில் ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் நொண்டி தைமூர் என்பவனின் சந்ததியில் வந்த பாபர் டில்லி மீது படையெடுத்து வந்தான். பாபருடைய 10,000 வீரர்களும் இப்ராஹிம் லோடியின் 1,00,000 போர் வீரர்களும் பானிபத் நகருக்கு அருகில் விஸ்தாரமான மைதானத்தில் சந்தித்தார்கள். லோடியின் 1,00,000 வீரர்களும் சோற்று பட்டாளத்தைச் சேர்ந்தவர்கள். பாபரின் 10,000 வீரர்கள் கட்டுப்பாடு பெற்ற வீரர்கள். அன்றியும் பாபரிடம் பீரங்கிகள் சில இருந்தன. எனவே இப்ராஹிம் லோடியின் 1,00,000 வீரர்களும் சொற்ப நேரத்துக்குள்ளே பெரும் தோல்வியடைந்து நாலா பக்கமும் சிதறி ஓடினார்கள். பாபர் டில்லி பாதுஷா ஆனான். சரித்திரத்தில் பிரசித்தி பெற்ற முகலாய மன்னர்களின் சாம்ராஜ்யம் டில்லியில் ஆரம்பமாயிற்று. பின்னர் 14 வயது பாலகனாகிய அக்பர் அதே பானிபத் போர்க்களத்தில் ஹேமுவின் மாபெரும் சைன்யத்தை தோற்கடித்து தன் தந்தையான ஹுமாயூன் இழந்துவிட்ட டில்லி சாம்ராஜ்யத்தை மீண்டும் அடைந்தான். இதற்கு 200 வருஷங்களுக்கு பிறகு பாரசீகத்திலிருந்து ஆமத் ஷா என்னும் பெரும் மன்னன் டில்லி மீது படையெடுத்து வந்தான். அப்போது மத்திய இந்தியாவில் அதிகாரத்தை கைப்பற்றி ஆண்டு வந்த மகாராஷ்டிரர்கள் ஒரு பெரும் சைன்யத்தை திரட்டிக் கொண்டு போனார்கள். மீண்டும் அதே பானிபத்தில் மிக பெரும் சண்டை நடந்தது. அதில் மகாராஷ்டிரிய சேனா வீரர்கள் படு தோல்வியடைந்தார்கள். அந்த சண்டையிலிருந்து மகாராஷ்டிர சாம்ராஜ்யத்தின் அஸ்தமனம் ஆரம்பமாயிற்று. இத்தகைய பிரசித்தி பெற்ற பானிபத் நகரத்தில் இந்திய சரித்திரத்தையே மாற்றியமைத்த சண்டைகள் பல நடந்த மைதானத்தில் இப்போது ஆயிரக்கணக்கான கூடாரங்கள் போட்டிருந்தன. அவற்றில் பஞ்சாப் அகதிகள் குடியிருந்தார்கள். 6 மாதத்திற்கு முன் லட்சாதிபதிகளாக இருந்தவர்கள் இப்போது கந்தை துணி உடுத்தி வயிற்று பசியை அகற்ற காய்ந்த ரொட்டிகள் எப்போது கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்தார்கள்.
பெண்டு பிள்ளைகளை இழந்தவர்களும், பெற்றோர்களை இழந்தவர்களும், கணவனை இழந்தவர்களும், தம்மை தவிர குடும்பம் அனைத்தையும் இழந்தவர்களும் அந்த கூடாரங்களில் வசித்தார்கள். தங்களுடைய கண் எதிரே தங்கள் உற்றார் உறவினருக்கு பயங்கரமான கொடுமைகள் இழைக்கப்படுவதை பார்த்து சித்தப்பிரமை கொண்ட பித்தர்கள் பலரும் அங்கே இருந்தார்கள். சூர்யா கொஞ்ச காலமாக அந்த அகதிகள் முகாமில் தன்னால் இயன்ற தொண்டு செய்து கொண்டிருந்தான். ஆகையால் அவன் அன்று விடுதிக்குள் நுழைந்த உடனே அவனை பலர் சூழ்ந்து கொண்டார்கள். டில்லியில் என்ன நடக்கிறது? இன்னும் அங்கே ஹிந்து முஸ்லிம் சண்டை நடப்பது உண்மைதானா? காந்தி மகாத்மா இப்படி அநியாயம் செய்யலாமா? முஸ்லிம்களுக்காக இவர் எதற்காக பரிந்து பட்டினி கிடக்க வேண்டும்? டில்லியில் முஸ்லிம்களிடமிருந்து கைப்பற்றிய வீடுகளை எல்லாம் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்றும் வெளியேறியவர்களை கூப்பிட்டு குடி வைக்க வேண்டும் என்றும் சொல்கிறாராமே, இது என்ன அநீதி? பாகிஸ்தானத்திலே நாங்கள் விட்டு வந்த எங்கள் வீடுகளையெல்லாம் திருப்பிக் கொடுப்பார்களா? டில்லியில் அகதிகள் தங்கியிருக்கும் முஸ்லிம் மசூதிகளையெல்லாம் காலி செய்து முஸ்லிம்களிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்கிறாராமே, இது சரியா? முஸ்லிம்கள் இந்துக்களின் கோயில்களையும் சீக்கியர்களின் குருத்வாரங்களையும் நெருப்பு வைத்து கொளுத்தி மண்ணோடு மண்ணாக்கிவிட்டார்களே, அப்படி இருக்க இந்து அகதிகள் சில காலம் மசூதிகளில் தங்கியிருந்து விட்டால் மோசம் என்ன? அவர்களை ஏன் விரட்டியடிக்க வேண்டும்? இப்படியெல்லாம் அகதிகள் கேட்டார்கள். ஒரு ஸ்திரீ பரபரவென்று கூட்டத்தை விலக்கிக் கொண்டு வந்து சூர்யாவை பார்த்து, டில்லியில் சுயராஜ்யம் ஸ்தாபனமாகிவிட்டது என்று சொல்கிறார்களே, அது நிஜந்தானா? நம்முடைய தலைவர்கள் ராஜ்யம் ஆளுகிறார்கள் என்று சொல்கிறார்களே, அதுவும் உண்மைதானா என்று கேட்டாள். ஆமாம் ஆமாம் என்றான் சூர்யா. அப்படியானால் எனக்கு ஒரு புது துணி, நயா கப்படா கிடைக்குமா என்று வினவினாள் அந்த ஸ்திரீ. அவள் உடுத்தியிருந்த சேலை 1000 கந்தலாயிருந்தது. சூர்யா கண்ணில் துளிர்ந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு கிடைக்கும் என்றான். கேள்வி கேட்டவர்கள் எல்லாருக்கும் கூடிய வரையில் பதில் சொல்லிவிட்டு நகர்ந்தான். அகதி முகாமின் தலைமை அதிகாரியை பார்த்து தான் திரும்பி வந்துவிட்டதை தெரியப்படுத்திவிட்டு மேலே பானிபத் பட்டணத்துக்குள் போனான். பானிபத் பட்டணம் மற்றும் பல வட இந்தியாவின் பட்டணங்களைப் போலவே சந்தும் பொந்துமாய் இருந்தது. தெரு வீதிகள் மேட்டில் ஏறி பள்ளத்தில் இறங்கின. வீதிகளிலும் சந்து வழிகளிலும் கருங்கல்களை பதித்திருந்தபடியால் வண்டிகள் கடக்கு முடக்கென்று கஷ்டப்பட்டு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. ஒரு காலத்தில், அதாவது 6 மாதத்திற்கு முன்பு, பானிபத் பட்டணத்தில் பாதி பேர் முஸ்லிம்களாய் இருந்தார்கள். அவர்களும் அந்த பட்டணத்தில் வசித்த மற்ற இந்துக்களும் அந்யோன்யமாக இருந்தார்கள். இஸ்லாமிய மதத்தின் மகான்கள் சிலர் பானிபத்தில் சமாதி அடைந்திருக்கிறார்கள். அந்த சமாதிகளுக்கு வருஷந்தோறும் உற்சவம் நடப்பதுண்டு. அந்த உற்சவத்தில் இந்துக்களும் முஸ்லிம்களோடு உற்சாகமாய் கலந்து கொள்வது உண்டு.
ஹிந்து முஸ்லிம்கள் அண்ணன் தம்பிகளைப் போல பல நூறு ஆண்டுகளாக பானிபத்தில் வாழ்ந்து வந்தார்கள். இப்போதோ பானிபத் தெருக்களில் ஒரு முஸ்லிம் புருஷனையோ ஸ்திரீயையோ குழந்தையையோ பார்க்க முடியாது. அவ்வளவு பேரும் ஊரை விட்டு, வீட்டை விட்டு, நாட்டை விட்டே போய்விட்டார்கள். மேற்கு பஞ்சாபில் கொடுமைக்கு ஆளான ஹிந்து அகதிகள் ஆயிரக்கணக்கில் தங்கள் துயரக் கதைகளை சொல்லிக்கொண்டும் தாங்கள் அனுபவித்த கொடுமைகளை முகத் தோற்றத்தின் மூலம் காட்டிக்கொண்டும் மேலும் மேலும் வந்து கொண்டிருந்த போது கிழக்கு பஞ்சாப் இந்துக்களின் ரத்தம் கொதித்தது. அவர்களில் பலர் வெறி கொண்டு பழிக்கு பழி வாங்க எழுந்தார்கள். ஆனால் அதற்குள்ளே முஸ்லிம்கள் மூட்டை கட்டிக்கொண்டு புறப்படத் தொடங்கிவிட்டார்கள். டில்லியிலிருந்து அமிர்தசரஸ் வரையில் கிழக்கு பஞ்சாப் முழுவதிலும் பெயருக்கு ஒரு முஸ்லிம் கூட இல்லாமற் போய்விட்டது. பானிபத்திலும் அப்படியேதான். ஊருக்குள்ளே உற்சாகமோ கலகலப்போ இல்லை. வீதிகளில் நடமாட்டமும் குறைவுதான். தப்பி தவறி வீதிகளில் பார்த்தவர்களின் முகங்கள் களையிழந்திருந்தன. சுமாரான அகலமுள்ள தெருக்களையும் குறுகலான சந்து பொந்துகளையும் கடந்து சூர்யா சென்றான். ஒரு சந்திலிருந்து குறுக்கு கால் நடைபாதை ஒன்று செங்குத்தான மேட்டின் மேலே ஏறியது. அதன் வழியே சூர்யா போனான். மேட்டின் உச்சியில் ஒரு மசூதி இருந்தது. அனாதையான ஸ்திரீ அகதிகளுக்கு அந்த மசூதிக்குள்ளே இடம் தரப்பட்டிருந்தது. அந்த பெண்களில் சிலர் ராட்டினத்தில் நூல் நூற்றார்கள். சிலர் தையல் இயந்திரங்களில் குழந்தைகளுக்குரிய சட்டை தைத்தார்கள். சிலர் சிங்கார பூக்குடை பின்னினார்கள். ஆனால் அந்த ஸ்திரீகளின் முகத்தில் உயிர்களை கிடையாது. அவர்களுடைய குழிவிழுந்த கண்களில் ஒளி என்பதே இல்லை. எதிரில் உள்ளவற்றை குருடர்கள் பார்ப்பதைப் போல அவர்கள் பார்த்தார்கள். யாராவது ஏதாவது சொன்னால் அவர்கள் காதில் விழுந்ததாகவே தோன்றுவதில்லை. உயிரற்ற பிரேதங்களை ஏதோ ஒரு மந்திர சக்தியால் எழுப்பி உட்கார வைத்து வேலை செய்ய பயிற்றுவதைப் போலவே இருந்தது. நரகத்தை ஒரு தடவை பார்த்துவிட்டு திரும்பி வந்தவர்களின் முகத்தோற்றம் எப்படித்தான் இருக்கும் போலும். இவர்களையெல்லாம் பரிதாப நோக்குடன் பார்த்து கொண்டே சூர்யா மசூதியை கடந்து அப்பால் சென்றான். ஒரு மிக குறுகிய சந்தில் இருந்த இருளடைந்த வீட்டில் பிரவேசித்தான். அதிலேதான் சீதாவும் அவளுடைய தகப்பனாரும் வசித்தார்கள். சீதாவுக்கு சுய உணர்வு வந்த பிறகு அவள் சமையல் அறையில் காரியம் செய்ய புகுந்தாள். துரைசாமி ஐயர் முன்னறையில் பத்திரிகை படித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தார். சூர்யா, வா, என்ன இவ்வளவு தாமதம்? நேற்று ராத்திரியே ஏன் வரவில்லை என்று கேட்டார். சூர்யா சும்மா இருந்தான். ஏன் அப்பா மௌனமாக இருக்கிறாய்? டில்லியில் ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்டார் துரைசாமி ஐயர். வழக்கமான விசேஷந்தான், வேறொன்றும் இல்லை. எங்கே பார்த்தாலும் துவேஷம், குரோதம், பீதி. யார் மனத்திலும் நிம்மதி கிடையாது.
காந்தி மகாத்மாவின் பிரார்த்தனைக்கு இந்த தடவை நீ போகவில்லையா? பிரார்த்தனைக்கு போனால் மனம் நிம்மதி அடைகிறது என்று சொல்லுவாயே. போனேன், ஆனால் அங்கேயும் இந்த தடவை மனம் சாந்தி அடையவில்லை. மகாத்மா தற்சமயம் டில்லியில் இருப்பதே தப்பு என்று தோன்றுகிறது. வேறு எங்கேயாவது அவர் போய்விட்டால் நன்றாயிருக்கும். இதென்ன இப்படி ஆரம்பித்து விட்டாய் தம்பி? மகாத்மா டில்லியில் இருந்தால் உனக்கென்ன வந்தது? எங்கே பார்த்தாலும் காந்திஜியை பற்றி கோபமாகவே பேசுகிறார்கள். அவருடைய காரியங்கள் டில்லியில் யாருக்கும் பிடிக்கவில்லை. உத்தியோகஸ்தர்கள், காங்கிரஸ்காரர்கள், வியாபாரிகள், மற்ற பொதுஜனங்கள் எல்லாருமே அவரிடம் வெறுப்பாயிருக்கிறார்கள். அகதிகளுடைய கோபத்தை பற்றியோ சொல்ல வேண்டியதில்லை. காந்திஜி எந்த முஸ்லிம்களுக்காக பரிந்து பேசுகிறாரோ அவர்களாவது அவரிடம் நன்றி செலுத்துகிறார்களா என்று கேட்டால் அப்படியும் தெரியவில்லை. பெரியவர்கள் யதார்த்தவாதி, பகுஜன விரோதி என்று தெரியாமலா சொல்லியிருக்கிறார்கள். யார் எப்படி பேசினாலும், யார் என்ன மாதிரி நடந்து கொண்டாலும் மகாத்மாஜிக்கு ஒரு பரமானந்த சிஷ்ய இருக்கிறாள். உன் அத்தங்காலைத்தான் சொல்கிறேன். நீ ஒரு தடவை அவளை அழைத்து கொண்டு போய் மகாத்மாவின் தரிசனம் பண்ணி வைக்க வேண்டும். அந்த புண்ணிய புருஷரின் தரிசனத்தால் ஒருவேளை சீதாவின் சித்தப்பிரமை மாறினாலும் மாறலாம். இன்றைக்கு ஒரு தடவை சீதாவுக்கு மயக்கம் போட்டுவிட்டது. மறுபடி ஸ்மரணை வரப்பண்ணுவதற்கு ரொம்பவும் கஷ்டமாய் போய்விட்டது. நினைவு வந்து கொண்டிருந்த போது அவள் போட்ட பயங்கரமான கூச்சலை கேட்டு எனக்கே மயிர்கூச்சி எடுத்துவிட்டது. உன்னையும் என்னையும் தவிர வேறு யாராலேயும் அதை சகிக்க முடியாது. சீதா மகாத்மாஜியை தரிசிக்க வேண்டும் என்றால் சீக்கிரமே அழைத்து போக வேண்டும். அதிக நாள் காந்திஜி டில்லியில் இருப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. அங்கே சூழ்நிலை அப்படி இருக்கிறது. பிரார்த்தனை கூட்டத்தில் யாரோ குண்டு எறிந்த விஷயம் தெரியுமல்லவா? தெரியாமல் என்ன, பத்திரிகைகளிலேதான் படித்தோமே. அதற்கெல்லாம் மகாத்மா காந்தி பயந்து விடுகிறவரா என்ன? அவர் பயப்படவும் இல்லை, லட்சியம் செய்யவும் இல்லை. பத்திரிகைகளில் படித்தபோது எனக்கும் ஏதோ வேடிக்கை மாதிரிதான் தோன்றியது. அங்கே போய் பார்த்தபோது வேடிக்கையாக இல்லை, குண்டு வெடித்ததில் ஒரு பக்கத்து சுவரே இடிந்து போயிருக்கிறது. மகாத்மா பயப்படாவிட்டாலும் நீ ரொம்ப பயந்து போயிருக்கிறாய். அது போனால் போகட்டும் சூர்யா. டில்லியில் வேறு யாரையாவது பார்த்தாயா? ஏதாவது செய்தி உண்டா என்று துரைசாமி ஐயர் கேட்டார். பார்த்தேன், உங்கள் அருமையான மாப்பிள்ளையை பார்த்தேன் என்று சூர்யா சொன்னதும் துரைசாமி ஐயரின் முகத்தில் திடீரென்று ஆர்வத்தின் அறிகுறி தோன்றியது. நீ அவனை எதற்காக பார்த்தாய்? நான் தான் பார்க்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தேனே.
நானாக தேடிக்கொண்டு போய் பார்க்கவில்லை. சந்தர்ப்பம் அப்படி நேரிட்டது. உங்கள் மாப்பிள்ளை மூன்றாம் தடவையாக என்னை கொன்றுவிட பார்த்தார். சாலையோடு போய்க் கொண்டிருந்தவன் பேரில் மோட்டாரை விட்டு ஏற்றிவிடலாம் என்று பார்த்தார். கடவுள் அருளால் தப்பி பிழைத்தேன். நீ பிழைத்துக் கொண்டாய் என்றுதான் தெரிகிறதே, அப்புறம் என்ன? உன்னோடு அவன் பேசினானா? ஏதாவது உன்னை கேட்டானா? பேசாமல் என்ன, கேட்காமல் என்ன? என்னை மோட்டாரில் ஏற்றி வீட்டுக்கு அழைத்து போனார். சீதாவை பற்றி எனக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். நீ என்ன பதில் சொன்னாய்? சீதா செத்து போய்விட்டாள் என்று சொல்லி வைத்தேன். அட பாவி, எதற்காக அப்படி சொன்னாய்? பின்னே என்ன சொல்லச் சொல்கிறீர்கள்? உங்கள் குமாரியோ தான் உயிரோடு இருப்பது அந்த மனுஷருக்கு தெரியவே கூடாது என்கிறாள். அவரோ மறுபடியும் கல்யாணம் செய்து கொள்ள துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். அவனுக்கு இன்னொரு கல்யாணம் வேறையா? அந்த கிராதகனை எவள் கல்யாணம் செய்து கொள்ளுவாள்? அத்திம்பேரே, அதென்ன அப்படி சொல்லுகிறீர்கள்? உங்கள் மூத்த பெண் ஒருத்தி இருக்கிறாளே, அவளை பற்றித்தான் அவரும் யோசித்துக் கொண்டிருக்கிறார். இத்தனை நேரமும் சாய்ந்து படுத்திருந்த துரைசாமி ஐயர் சடக்கென்று நிமிர்ந்து உட்கார்ந்தார். சூர்யா, தாரிணியை பற்றி ஏதாவது அவன் சொன்னானா? தாரிணி சீதாவின் பெயருக்கு எழுதியிருந்த கடிதத்தை பற்றி சூர்யா அவருக்கு தெரிவித்துவிட்டு, தாரிணியும் வசந்தியும் பிழைத்திருக்கிறார்கள், அந்த வரையில் நல்ல செய்திதான் என்றான். தாரிணியை எப்படியாவது கண்டுபிடித்தாக வேண்டும் சூர்யா. நீ சொன்னது போல் ஏதாவது நடந்துவிடாமல் தடுக்க வேண்டும் என்று பரபரப்புடன் கூறினார் துரைசாமி. தாரிணியை கண்டுபிடிக்க வேண்டுமானால் நான் டில்லியில் இருந்தாக வேண்டும். எப்படியும் உங்கள் மாப்பிள்ளையின் வீட்டை தேடிக்கொண்டு அவள் வருவாள். நான் டில்லியில் இருந்தால் கண்டுபிடித்து விடுவேன் என்றான் சூர்யா. அப்படியே செய்யலாம். நாம எல்லாருமே வேணுமானாலும் டில்லிக்கு போய்விடலாம். அத்திம்பேரே, நான் ஒரு யோசனை சொல்லுகிறேன், தயவு செய்து கேட்பீர்களா என்று சூர்யா நயமாக கூறினான். அது என்ன யோசனை? புதிதாக என்ன சொல்லப் போகிறாய்? சொல் கேட்கலாம் என்றார் துரைசாமி. யோசனையை சொல்வதற்கு முன்னால் வேறு சில விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். உங்கள் குமாரி சீதாவை முதன் முதலில் நான் ராஜம்பேட்டை சாலையில் சந்தித்தேன். வண்டி குடை சாய்ந்து அதன் பக்கத்தில் இருந்த ஓடையில் விழுந்திருந்தாள். அவளை காப்பாற்றுவதற்காக ஓடினேன். ஆனால் ஓடையில் தண்ணீர் முழங்கால் ஆழந்தான் என்று தெரிந்ததும் ஏமாற்றம் அடைந்தேன். அதற்கு பிறகு எத்தனையோ சம்பவங்கள் நடந்துவிட்டன. தங்களுடைய தந்தியை மறைத்து வைத்து சீதாவும் சௌந்தர ராகவனுக்கும் கல்யாணம் ஆவதற்கு நானே காரணமானேன்.
அதற்காக உன்னை நான் எத்தனையோ தடவை சபித்தாகிவிட்டது. அப்புறம் சொல் என்றார் கிழவர். அத்திம்பேரே, நல்ல எண்ணத்துடன் நான் அப்போது செய்த தவறுக்கு அப்புறம் பல தடவை பிராயச்சித்தம் செய்துவிடவில்லையா? கைத்துப்பாக்கியினால் சுட்டுக்கொள்ளப் போனவளை நான் தடுத்து காப்பாற்றவில்லையா? காப்பாற்றினாய். ஆனால் அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? உன்னால் அவள் எத்தனை கஷ்டங்களுக்கு உள்ளானாள். நான் மட்டும் உங்களுடைய நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிராவிடில் அவளுடைய கதி என்ன ஆகியிருக்கும்? அதுவும் போனால் போகட்டும். சேனாப் நதியின் பயங்கரமான வெள்ளத்தில் அவள் முழுகி சாகாமல் நான் காப்பாற்றவில்லையா? அவளை கரையேற்றிக் கொண்டு போய் சேர்த்துவிட்டு உங்களையும் காப்பாற்றுவதற்கு வந்தேன். நீங்கள் என்னை அமுக்கிக் கொன்றுவிட பார்த்தீர்கள். கடவுள் அருளால், இல்லை அல்லாவின் அருளால் இருவரும் பிழைத்தோம். உங்களை முஸ்லிம் என்று எண்ணிக்கொண்டு அக்கறையிலிருந்து ஒரு முஸ்லிம் படகுக்காரன் வந்து காப்பாற்றினான். பிறகு அவனிடமிருந்து நாம் தப்பி பிழைத்த பாடு தெய்வம் அறிந்து போயிற்று. உனக்கென்ன பைத்தியமா சூர்யா? அந்த பயங்கர அனுபவங்களை எல்லாம் எதற்காக மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறாய்? எதற்காகவென்றால் சீதாவின் பேரில் எனக்குள்ள உரிமையை ஸ்தாபித்துக் கொள்வதற்காகத்தான். நீங்கள் அவளை பெற்று வளர்த்தீர்கள். நான் அவளை 2 தடவை யமதர்மனின் கையிலிருந்து விடுதலை செய்தேன். இப்போதுள்ள சீதாவின் உயிர் பழைய உயிர் அல்ல, நான் அவளுக்கு கொடுத்த புதிய உயிர். ஆகையால் ராகவனுக்கு இப்போது சீதாவின் பேரில் எந்தவித பாத்தியதையும் இல்லை. நீங்கள் இதை ஒப்புக்கொண்டால் நாம் இருவரும் ராகவனிடம் நேரில் சென்று சீதாவுக்கு விவாக விடுதலை கொடுத்து விடும்படி வற்புறுத்துவோம். அவன் விடுதலை கொடுத்துவிட்டால் என்று துரைசாமி ஐயர் கேட்டார். அவருடைய முகம் கோபத்தினால் சிவந்திருந்தது. தாங்களே ஊகித்துக் கொள்வீர்கள் என்று நினைத்தேன். சொல்ல வேண்டும் என்றால் சொல்கிறேன். விவாக பிரிவினை ஆன பிறகு நானே சீதாவை மணம் செய்து கொள்ளுகிறேன். கல்யாணம் செய்து கொண்டு அவளை காஷ்மீருக்கு அழைத்துப் போகிறேன். இல்லாவிட்டால் நேபாளத்திற்கு அழைத்துப் போகிறேன். புதிய இடங்களை பார்த்து புதிய மனிதர்களுடன் பழகினால் சீதாவின் சித்தப்பிரமை நீங்கிவிடும். அத்திம்பேரே, உங்கள் குமாரியை கடைசி வரை காப்பாற்றுவதாக சத்தியம் செய்து கொடுக்கிறேன். துரைசாமி ஐயரின் பக்கத்தில் ஒரு கைத்துப்பாக்கி கிடந்தது. அதை அவர் எடுத்துக்கொண்டார். சூர்யாவை நோக்கி குறிபார்த்தார். சூர்யா, முன்னொரு தடவை இந்த துப்பாக்கி குறி தவறிவிட்டது. இரண்டாவது தடவை நிச்சயமாய் குறி தப்பாது. சீதாவை பற்றி இப்படி மறுபடியும் ஒரு தடவை பேசினாயோ உன்னை கட்டாயம் சுட்டுக் கொன்று விடுவேன் என்றார். சூர்யா சற்று நேரம் தலை குனிந்த வண்ணம் இருந்தான். பிறகு நிமிர்ந்து பார்த்தான். அத்திம்பேரே, எனக்கு நிச்சயம் பைத்தியம்தான் பிடித்துவிட்டது. இல்லாவிட்டால் இப்படி நான் உளறி இருக்க மாட்டேன் என்றான்.
பைத்தியம் பிடித்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால் புத்தி தெளிவு இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது என்று ஏற்படுகிறது. போகட்டும், நீ இப்போது உளறியதை நானும் மறந்துவிடுகிறேன், நீயும் மறந்துவிடு. டில்லிக்கு புறப்படுவதற்கு எத்தனம் செய். டில்லிக்கு போக வேண்டியதுதான். ஆனால் இங்கேயுள்ள அகதிகளை விட்டு போக வேண்டுமே என்று வருத்தமாயிருக்கிறது. அத்திம்பேரே, 10 வருஷ காலமாக சுதந்திரம் சுதந்திரம் என்று அலறிக் கொண்டிருந்தேன். சுதந்திரம் என்னமோ வந்துவிட்டது. ஆனால் அந்த சுதந்திரம் இவ்வளவு கசப்பு மருந்தாக இருக்கும் என்று கனவிலும் கருதவில்லை என்றான் சூர்யா. மருந்து என்றால் கசப்பாகத்தான் இருக்கும். அதற்கு பயப்பட்டு என்ன செய்கிறது என்றார் கிழவர். துரைசாமி ஐயர் இன்னும் துப்பாக்கியை கையிலே வைத்துக் கொண்டிருந்தார். அந்த சமயம் சீதா அங்கு வந்தாள். சூர்யாவை பார்த்ததும் அவளுடைய முகம் சிறிது மலர்ந்தது. அதற்குள் அவளுடைய பார்வை தன் தந்தையின் கையில் வைத்திருந்த துப்பாக்கியின் பேரில் சென்றது. துரைசாமி ஐயரை சீதா துயர முகத்துடன் உற்று பார்த்தாள். அவளுடைய கண்களில் இருந்து சலசலவென்று கண்ணீர் பொழிந்தது. துரைசாமி ஐயரின் கையிலிருந்து கைத்துப்பாக்கி நழுவி விழுந்தது. அதை எடுத்து சீதாவின் கையில் கொடுத்து சமிக்ஞையினால் அதை தூர எறிந்துவிடும்படி சொன்னார். பிறகு சூர்யாவை பார்த்து, சூர்யா, சூர்யா, உன் அத்தங்காளுக்கு மயக்கம் வந்துவிடப் போகிறது. காந்தி மகாத்மாவை பார்க்க அவளை டில்லிக்கு அழைத்து கொண்டு போவதாகச் சொல் என்றார். சூர்யா மகாத்மா காந்தியின் படத்தை சுட்டிக்காட்டி அவரை பார்ப்பதற்கு சீதாவை அழைத்து கொண்டு போவதாக ஜாடையினால் தெரியப்படுத்தினான். சீதா தந்தையின் முகத்தை பார்த்தாள். அவரும் சரிதான் என்று சமிக்ஞை செய்தார். உடனே சீதாவின் கண்ணீர் நின்றது. அவள் முகம் பிரகாசமடைந்தது. அவளுடைய கண்களில் ஒரு புது ஒளி பிறந்தது. பேதை பெண்ணே, வாழ்க்கையில் உன்னுடைய கடைசி மனோரதமாவது நிறைவேறப் போகிறதா? பிறந்ததிலிருந்து கஷ்டமும் நஷ்டமுமே உன்னுடைய ஜாதக ரீதியாக இருக்கும்போது நீ விரும்பும் அந்த மகாபாகியம் மட்டும் உனக்கு எப்படி கிட்டும்? அத்தியாயம் 35 பானிபத் முகாம் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.